இந்திய அளவில், குறிப்பாக tamilnadu தமிழர்களோட கல்வி அறிவுக்கு எடுத்துக்காட்டு சொல்லப்போனால் திருக்குறள், காப்பியங்கள், இலக்கியங்கள், கல்வெட்டுகள் இதுவே போதும் தமிழர்கள் கல்வியில் எந்த அளவுக்கு சிறந்திருந்தாங்கன்னு. இதுதான் எல்லாருக்கும் தெரியுமே, இதில் என்ன அப்படின்னு உங்களுக்கு தோணும். உங்களில் எவ்வளோ பேர் ஒரு 100-150 வருஷத்துக்கு முன்னாடியிலிருந்து நம்மள எவ்வளோ பேர் கல்வி அறிவு பெற்றிருக்கோம் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்க? அதுக்கான விளக்கத்தையும் பதிலையும் நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தமிழில் எவ்வளவோ ஆண் புலவர்கள், பெண்பால் புலவர்கள் இருந்திருக்காங்க, உங்களுக்கும் தெரியும். உதாரணத்துக்கு ஔவையார், ஈரத்தியார் சங்க காலத்தை சேர்ந்தவங்க, நன்சென்னியார் சிலப்பதிகார காலகட்டத்தை சேர்ந்தவங்க, விருதாம்பிகாளியார் திருக்குறள் போன்ற நூல்களுக்கு முந்தைய நூல் எழுதியிருக்காங்க. இப்படி புலவர்களாக இருந்த பெண்கள் எப்படி அடுப்படிக்கு போனாங்க? ஆண்கள் எல்லாம் ஏன் சக மனுஷனுக்கு அடிமையாக வேலை பார்த்துட்டு இருந்தாங்க? இதெல்லாம் எப்படி நடந்துச்சுன்னு பார்த்தா, நூற்றாண்டுலேருந்து மக்களுக்கு கல்வி அறிவு கிடைக்கல. அந்த காலகட்டத்தில் பார்ப்பனர்களோட அதிகாரம் மறைமுகமாக மன்னர்களால் மக்கள் மேலே ஆதிக்கம் பண்ணுச்சு. ஏன்னா அவங்க உண்டாக்குன சாதிவாத அமைப்பு, சாஸ்திரம், சாதி மத கொள்கை, மூட நம்பிக்கை, இது எல்லாம் அவர்கள் உண்டாக்குனது தான். இந்த காலகட்டத்தில் தான் கல்வி மன்னர்களுக்கும் உயர் சாதியினருக்குன்னு இருந்துச்சு. இவங்களோட வர்ணாசிரம கோட்பாடு, அதாவது சாதிவாத கொள்கை, பொதுமக்களுக்கு கிடைக்கக்கூடிய கல்வியை பறிச்சது. இவங்களோட ஆதிக்கம் அரசர்களை அவர்களோட மூட நம்பிக்கைகளுக்குள்ள ஊடுருவிச்சு. இதனால் பொது கல்வியை கடைபிடிக்க முடியாமல் பொருளாதாரம், அரசியல் மட்டுமே முன்னிலைப்படுத்தினாங்க. இதனால் பொதுமக்களுக்கு கிடைக்க வேண்டிய கல்வி கிடைக்கல. அதுக்கு முன்னாடி வழங்கப்பட்ட கல்வி, கல்விக்கூடம், குருகுல கல்வியெல்லாம் அழிவுக்குள்ளாச்சு. இதுவும் மக்களுக்கு கல்வி கெடுவதற்கு ஒரு காரணமாக இருந்துச்சு. இந்த நிலை கிட்டத்தட்ட 19ஆம் நூற்றாண்டு வரைக்கும் தொடர்ந்துச்சு. அதுக்கப்புறம் 19ஆம் நூற்றாண்டில் ஆங்கிலேயர்களோட மிஷினரி பள்ளிகள், பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் இவர்களோட சீர்திருத்தங்களினால பொதுமக்களுக்கு கல்வி வாய்ப்பு உண்டாச்சு. சரி, அப்படி தான் உண்டாச்சு, அது எல்லாருக்கும் கிடைச்சிச்சானா? இல்லை. ஏன்னா அந்த டைமில் கல்வியிலையும் அரசு அதிகார பதவியிலும் பார்ப்பனர்கள் தான் ஆதிக்கம் பண்ணாங்க. ஆண்ட பெருமை பேசுகிறவங்க கல்வி பயின்றாலுமே அவங்களுக்கு அரசு அதிகாரத்தில் வாய்ப்புகள்லாம் ரொம்ப கம்மி.
ஏன்னா அப்போது அரசு வேலைக்கு சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும். சமஸ்கிருதம் நம்ம ஆளுங்களுக்கு எப்படி தெரியும்? யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. ஏன்னா அவங்க சாஸ்திரப்படி பிராமணம் இல்லாதவங்க சூத்திர, குறிப்பாக tamilnadu டில் சூத்திர பையலுக்கு சாஸ்திரம் கற்றுத்தரணுமா அப்படின்னு சொல்லி கற்றுத்தர மாட்டாங்க. சமஸ்கிருதத்தில் இருக்க மந்திரத்தை சூத்திரன் கேட்டால் அவன் காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றணும்னு உயர்ந்த கொள்கையோடு இருந்தவங்க தான் அவாக்கள். இவ்வளோ கொடுமையான சூழ்நிலையிலிருந்து நமக்கு கல்வி கிடைக்க காரணம் பார்ப்பனர் அல்லாத இயக்கம், அதுதான் திராவிட இயக்கம். இந்த இயக்கத்தோட முன்னோடிகள் தான் ayothiyadasapandithar, ரெட்டமலை சீனிவாசனார், தந்தை பெரியார், பல இயக்க தலைவர்கள். இவங்களோட போராட்டத்தினால தான் நமக்கு இந்த கல்வி கிடைச்சிருக்கு. அதில் பெரியாரோட பங்கு அளப்பரியது. அவர் கல்வியோட மட்டும் இல்லாமல் நம்ம மக்கள் சாதி கொடுமை, தீண்டாமை இதுக்கெல்லாம் எதிராக போராட்டம் பண்ணார். அவரோட 95 வயசு வரைக்கும் அவர் இருக்கும்போது கூட போராட்ட களத்தில் தான் இறந்தார். சக மனுஷனை சாமின்னு கூப்பிடாத, நீ தமிழன், சுயமரியாதையோடு இருக்கணும், எவனுக்கும் நீ அடிமை இல்லை, பெண்கள் எல்லாம் கல்வி கற்றுக்கிட்டு பல சாதனைகள் புரியணும் அப்படின்னு பல மேடைகள் போராட்டங்கள் நடத்தினார். ஸோ சிம்பிளாக சொல்ல வர்றது என்னன்னா, நம்ம பெருமையை பற்றி மட்டும் பேசிக்கிட்டு நம்ம எழுந்த எழுப்பு யாரால் எழுந்தோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிக்காமல் இருந்தோம்னா நாம் நமக்கான அரசியலை உருவாக்க முடியாது. நம்ம உருவாக்கலைன்னா இந்த 100-150 வருஷமாக நம்ம பட்ட பாடு சுக்குநூறாக போயிடும். இப்போவே நம்ம என்ன படிக்கணும் என்ன படிக்கக்கூடாதுன்னு அவன் முடிவு பண்ணுறான். உதாரணத்துக்கு நீட் எக்ஸாம், இடஒதுக்கீடு பிரச்சனை, இன்னும் பல உதாரணம் இருக்குது. நம்ம எதிரி நம்ம கூட வாழுற சக மனுஷன் இல்லை, அவனோட அதிகார அடிமைத்தன சனாதன சாதிய கொள்கை தான். அதை அழிச்சாலே போதும், tamilnadu சாதி மத வேற்றுமை இல்லாமல் ஒற்றுமையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.